Trichy அருகே செங்கிப்பட்டியில் நடைபெறக்கூடிய டெல்டா மண்டல மகளிரணி மாநாட்டில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விழா மேடைக்கு வருகை புரிந்திருக்கிறார். அந்த நேரலை காட்சிகளை பார்க்கிறோம்.
இது சும்மா தொடக்கம் தான். திராவிட மாடலோட வெர்ஷன் 2.0 இனிதான் லோடிங்.
செங்கிப்பட்டியில் நடைபெறக்கூடிய டெல்டா மண்டல மகளிரணி மாநாட்டில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வருகை புரிந்திருக்கிறார். அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்படக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் ரகுவரன் வழங்க கேட்கலாம். ரகுவரன், விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
திமுகவின் டெல்டா மண்டல வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாடானது தற்போது தொடங்கி இருக்கிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் தற்போது இந்த நிகழ்வானது தொடங்கி இருக்கிறது. 1,20,000 பேர் அமரும் வகையில் இருக்கைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நிலையில் 1,50,000 பேர் வருவார்கள் என்று திமுக சார்பாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் விழா மேடை அரங்கு முழுவதுமாக இருக்கக்கூடியவர்களை பார்த்து கையசத்தைவாறே திமுக தலைவரும் முதல்வரும் அவர்கள் திறந்த வெளி வாகனத்தில் தற்போது வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கூட்டத்தில் இருப்பவர்களை பார்த்து கையசைத்தவாறு அந்த அரங்கிற்கு உள்ளே தற்போது முதல்வர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். முதல்வர் அவர்களை வரவேற்பதற்காக திமுக மகளிர் அணியினுடைய இருசக்கர வாகன அணிவகுப்பு முன்பாக செல்கிறது. அதற்கு பின்னே முதல்வர் அவர்களுடைய வாகனம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த காட்சிகளை தான் நம்ம தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே மேற்கு மண்டலத்தில் இந்த மாநாடு நடத்தப்பட்ட நிலையில் தற்போது டெல்டா மாவட்டங்களை மையமாக வைத்து இந்த மாநாடானது நடைபெற்று வருகிறது. டெல்டா மாவட்டங்களை சேர்ந்த தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களை சேர்ந்த திமுக நிர்வாகிகள், மகளிர் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள். ஒவ்வொரு இருக்கையிலும் 1,20,000 இருக்கைகள் போடப்பட்டிருந்தாலும் ஒவ்வொரு இருக்கையிலும் தனியாக அவர்களுக்கான குடிநீர் மற்றும் பிஸ்கட் போன்றவைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சுமார் இந்த பாத்தீங்கன்னா திருச்சி தஞ்சை தேசிய நெடுஞ்சாலையில 120 ஏக்கர் பரப்பளவில் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் சிறிது நேரத்தில் விழா மேடைக்கு முதல்வர் அவர்கள் சென்றவுடன் விழா நிகழ்வுகளானது தொடங்க இருக்கிறது.
கண்டிப்பா ரகுவரன்.
புகழப்பட்ட ஆட்சி நம்முடைய தலைவர் அவர்கள் 2021ஆம் ஆண்டு முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு கடந்த கால ஆட்சியை விட சிறந்த ஆட்சியை தமிழக மக்களுக்கு வழங்கி இன்றைக்கு தமிழக மக்களுடைய தாயுமானவராக விளங்கி இந்தியாவில் இருக்கின்ற முதலமைச்சர்களெல்லாம் முதல் முதலமைச்சர், நம்பர் 1 முதலமைச்சர் என்று பெயர் பெற்று இவர் ஆரம்பிக்கின்ற எல்லா திட்டங்களையும் மற்ற மாநிலங்கள் ஏன் உலக அளவிலே ஏற்றுக்கொண்டு அந்த திட்டங்களை நிறைவேற்றுகின்ற அப்படிப்பட்ட திட்டங்களை தீட்டி தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற, மீண்டும் தொடர்ந்து 2026 ஆளப்போகிற மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைவர் கழக தலைவர் அவர்களை இருகரங்கூப்பி வருக வருக என்று வரவேற்கிறோம். இளைஞனுடைய எழுச்சி நாயகர், இளைஞரணி செயலாளர், மாண்புமிகு துணை முதலமைச்சர் எடுத்துக்கொண்ட பொறுப்பை தன்னுடைய துறையிலே மற்ற எவரும் செய்ய முடியாத அளவிற்கு பல நல்ல காரியங்களை, சீரிய காரியங்களை நிறைவேற்றி காட்டி பொறுப்பு ஏற்ற அந்த பொறுப்புக்கு இவர்தான் தகுதியானவர் என்று சொல்லத்தக்க வகையிலே தமிழக மக்களிடம் பெயர் பெற்றிருக்கின்ற, குறுகிய காலத்தில் ஒரு ஆட்சியே இன்றைக்கு பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் தன்னுடைய பிரச்சாரத்தின் மூலம் கழக தோழர்களை, தமிழக மக்களை வென்றெடுத்திருக்கின்ற மாண்புமிகு தமிழக துணை முதலமைச்சர் இளைஞரணி செயலாளர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். நம்முடைய கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், பாராளுமன்ற குழுவினுடைய தலைவர், இன்றைக்கு மகளிர் அணியை மிக சீரோடும் சிறப்போடும் நடத்தி துணை பொதுச் செயலாளருக்கு உயர்ந்திருக்கிற அன்பிற்குரிய சகோதரி நம்முடைய கனிமொழி எம்பி அவர்களை இருகரங்கூப்பி வருக வருக என்று வரவேற்கிறோம். கழகத்தின் துணை பொதுச் செயலாளர்கள் அன்பிற்கினிய ராஜா அவர்கள், பொன்முடி அவர்கள், முன்னாள் அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர்கள், இன்றைக்கு இருக்கிற அமைச்சர் நம்முடைய செய்தித்துறை அமைச்சர் மு.பி. சாமிநாதன் அவர்கள், துணை நம்முடைய கழக அமைப்பு செயலாளர் RS Bharathi, துணை அமைப்பு செயலாளர் திரு அன்பகம் கலை அவர்களையும் வருக வருக என்று மாநாட்டின் வரவேற்பு குழுவின் சார்பாக வரவேற்கிறோம். டெல்டா மண்டலத்திற்கு உட்பட்ட அமைச்சர் பெருமக்கள் இந்த மாநாடை இவ்வளவு சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்து வெற்றியடை வைத்திருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள் அன்பிற்கினிய மாண்புமிகு MRK Panneerselvam, உல வேளாண்மைத்துறை அமைச்சர், கடலூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர், அன்பினுடைய நம்முடைய ரகுபதி இயற்கை வளங்கள் துறை அமைச்சர், புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட செயலாளர், நம்முடைய சிவசங்கர் போக்குவரத்துறை அமைச்சர், மின்சாரத்துறை அமைச்சர், அரியலூர் மாவட்ட கழக செயலாளர், டாக்டர் கோவி செழியன் உயர்கல்வித்துறை அமைச்சர், திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், தெற்கு மாவட்ட கழக செயலாளர் CV Ganesan தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர், கடலூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் டாக்டர் திரு TRP ராஜா தொழில்துறை அமைச்சர் ஆகிய அமைச்சர் பெருமக்களையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். டெல்டா மண்டலத்துக்கு உட்பட்ட மாவட்ட கழக செயலாளர்கள் அன்பிற்கினிய காடுவெட்டி தியாகராஜன், அதே போல வைரமணி திருச்சி மத்திய மாவட்ட செயலாளர், பெரம்பலூர் மாவட்ட செயலாளர் ஜெகதீசன், திரு கே கே செல்லபாண்டியன் புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட செயலாளர், நம்முடைய இந்த மாநாட்டிலே நம்முடைய சந்திரசேகரன் தஞ்சை மத்திய மாவட்ட கழக செயலாளர், கடந்த 10 நாட்களுக்கு மேலாக அவரும் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் முரசு அவர்களும் இந்த எங்களோடு எங்களுக்கு உறுதுணையாக அல்ல, அவர்கள் நடத்துவதற்கு அவர்களோடு நாங்கள் உறுதுணையாக இருந்து இந்த மாநாடு வெற்றியடைவதற்கு பாடுபட்ட நம்முடைய சந்திரசேகரன் அவர்கள், சாக்கோட்டை அன்பழகன் அவர்கள், அதே போல பழனிவேல் தஞ்சாவூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர், அதே பூண்டி கலைவாணன் அவர்கள் இந்த உணவு வழங்குவதிலே எங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கின்ற திருவாரூர் மாவட்ட கழக செயலாளர், நம்முடைய மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் முருகன், நிவேதா முருகன், நாகப்பட்டினம் மாவட்ட கழக செயலாளர் திரு கௌதமன் அவர்கள், அனைவரையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். மகளிரணி பொறுப்பாளர்கள் அன்பிற்கினிய திருமதி விஜயா தாயன்பன் அவர்கள், திருமதி ஹெலன் டேவிட்சன் அவர்கள், திருமதி குமாரி விஜயகுமார் அவர்கள், நம்முடைய திருமதி பவானி ராஜேந்திரன் அவர்கள், திருமதி கயல்விழி.